எல்லோருக்கும் வணக்கங்க ஐயா. நம்ம எத்தனையோ ஆலயம் பார்த்தோம், எவ்வளவோ ஆலயத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இந்த ஆலயத்துல ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டா, அகஸ்தியர் வந்து பல நூற்றாண்டு கோயில் உருவாக்கினார்னு சொன்னார். ஆனா அவர் மனசரிய ஒரு லிங்கத்தை உருவாக்கி தரிசனம் பண்ண இடம் நம்ம நான் கிளம்புன இடம் அது சென்னையில பெருங்களத்தூர்ல இருக்கு. அதே மாதிரி உள்ள பெரிய ஆலயம் இங்கேயே அகத்தியர் தவம் இருந்து பூஜை பண்ணின இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துல அகஸ்தியரே உட்கார்ந்து ஒரு காட்டுக்குள்ள உட்கார்ந்து தவம் இருந்து அவர் ஒரு லிங்கத்தை உருவாக்கி இங்கேயே ஒரு சித்தர் ஜீவ சமாதியாக கருவறையில உட்கார்ந்துருக்காங்க. அந்த கருவறையில உட்கார்ந்துருக்கனால இங்க என்ன ஒரு பெரிய மகிமைன்னு நம்ம இங்க பூஜை பண்ற நம்ம மாமா அர்ச்சகர் ஐயா கிட்ட கவுக்கலாம் விவரத்தை. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா இங்க என்ன சிறப்புங்க ஐயா?
வணக்கம். இந்த கோயில் வந்து அகத்தியர் வந்து மானசீகமா பிரதிஷ்டை பண்ணது. மானசீகமான பிரதிஷ்டையில் வந்து இவர் பொதிகை மலையில வந்து முதல்ல ஸ்தாபனமாகி குற்றாலநாதரை பிரதிஷ்டை பண்ணிட்டு அதுக்கு அடுத்ததாக இங்க வந்து சாயங்காலம் இந்த மாதிரி சாயங்கால வேலையில இங்க புளிய மரத்தினுடைய அருகாமை நிழல்ல வந்து உட்கார்ந்த உடனே சிவ பூஜை பண்ணணும்னு ஒரு ஆசை வந்தது. அந்த ஆசையில நித்திய பூஜைங்கிறது வந்து உடனே உருவ வழிபாடு வேணும். அந்த உருவ வழிபாடு உடனடியாக அடிக்க முடியாதுங்கிறதுக்காக வேண்டி தூர்ல இருக்கிற மணலை பூரா அப்படியே கூட்டி லிங்கமாக பிடிச்சிருக்காரு. அந்த லிங்கமா பிடிச்சு பூஜை பண்ணி தியானத்துல இருக்கும் பொழுது அந்த மரத்துல மேல இருக்கிற தேன்கூடானது பூஜையினுடைய வீரியத்தினால உடைஞ்சு இலையினுடைய தூர் வழியாக சுவாமிக்கு அபிஷேகம். அதை பார்த்த ஆனந்தத்துல அகத்திய அகத்திய பெருமான் பார்த்த ஆனந்தத்துல மதுநாதர் அப்படியே இரண்டு கரங்கள்னாலையும் கெட்டி பிடிச்சி மதுநாதா அப்படின்னு அகத்திய பெருமான் சொல்லியிருக்காரு. அந்த கரங்களுடைய கை தடங்கள் வந்து இறைவன் மேல இருக்கும். நித்திய பூஜையில இருக்கிறனால நமக்கு உள்ள பார்க்க முடியாது. அதுக்கு பிறகு அவர் ஆசைப்பட்டிருக்காரு, இந்த இடத்த ஒரு மூலஸ்தானம் அமைச்சு இறைவனை மக்கள் வழிபாட்டுக்கு கொண்டு வரணும்னு. அப்ப இந்த இடத்த ஆண்ட மன்னர் வந்து வீர கேரள வர்மா அப்படின்னு சொல்லி திருவாங்கூர் சமஸ்தானத்தை சேர்ந்த மன்னர் தான் இந்த இடத்த ஆண்டிருக்காரு. அவற்றை அசரீரி வாக்கா சொல்லியிருக்காரு அகத்தியர், நான் இந்த இடத்துல பூஜை பண்ணியிருக்கேன், நீ ஒரு கருவறை அமைச்சு இதை அங்க பிரதிஷ்டை பண்ணணும்னு மன்னருக்கு ஆணையிட்டிருக்காரு. மன்னர் நேர இங்க வந்து பார்த்ததும் லிங்கமும் புளிய மரமும் மட்டும் இருந்திருக்கு. அப்போ உடனடியா நான் அசரீரில கண்ட காட்சியை நான் இந்த இடத்துல காணணும் அப்படின்னு மன்னர் ஆசைப்பட்டிருக்காரு. ஆலயம் கட்டுற மன்னருக்காக வேண்டி மீண்டும் ஒரு முறை அகத்திய பெருமான் காட்சி கொடுத்து அந்த தேன் வடிஞ்சு அபிஷேகம் பண்றதை மன்னர் கண்ணால பார்த்திருக்காரு. அதை பார்த்த ஆனந்தத்தை தான் மூலக்கரகம் அமைச்சிட்டு நான் கண்ட காட்சிய எளியவனும் தெரிஞ்சிருக்கணும். எழுத்து பூர்வமா அடிச்சா படிச்சவன் மட்டும் தான் தெரிய முடியும். எழுத்து இல்லாம சுரையர் அடிச்சா ஒண்ணுமில்லாத பாம்பரனும் தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக வேண்டி இந்த இடத்துல அடிச்சிருக்காரு. நீங்க பாக்கலாம்.
இந்த இடத்துல அதாங்கய்யா.
இந்த இருக்கு இல்லையா, இது புளிய மரம் என்ன, இது அகத்தியர், இது சிவபெருமான்.
ஆ ஆ
இந்த கிளை கிளையில இருந்து அடி தேன் வடிகிறது பிறகு சொல்லிட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியாது.
ஆமா, இதுதான் பாருங்க லிங்கம் இருட்டா இருக்கு. இவர்தான் அகத்தியர். இது மரம். அந்த புளிய மரத்தை நம்ம பார்த்தோம், இருட்டா இருக்கனால பார்க்க முடியல. ஆனா அகஸ்தியரோட உண்மையான ஒரு ஆலயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் ஐயா. இங்க பாருங்க.
தேன் வடிகிறது தெரியுமா?
ஆமா, தேன் வடியுதுங்க ஐயா.
நீங்க வர வச்சு பாருங்க, சும்மா பாருங்க.
இந்த தேன் இந்த வடியுத இதாங்க ஐயா, இதான் தேனு.
ஆமா, மரக்கிளையில இருந்து பகவான் தலையில வடிகிறது.
ஆ, இந்த மரக்கரையில இருந்து தேன் வடியுது. இங்க பாருங்க, இது வந்து லிங்கத்திலே வடியுது. அப்ப அகஸ்திய முனிவரை பாருங்க எவ்வளவு இதா இருக்காருன்னு. ரொம்ப அமிர்தம் ஐயா. அதனால இது வந்து நீங்க பார்க்க வேண்டிய ஒரு இடம். இந்த ஊருக்கு பேர் என்னங்க ஐயா?
இந்த ஊருக்கு பேரு இலைத்தூர். அதாவது ஏன் இலைத்தூர்னு வந்துன்னு சொன்னா, இலையினுடைய தூர் வழியாக சுவாமிக்கு தேன் அபிஷேகம் ஆனதுனால இலைத்தூர் அப்படின்னா சுத்த தமிழ் அறிவு.
ஆ, இது எந்த ஊர்ல இருந்து, பெரிய ஊர்ல இருந்து வரணும்?
இது தென்காசிங்கிறது இது பக்கத்துல இருக்கிறது. இந்த ஊருக்கு வரணும்னா மதுரையில இருந்தோ மெட்ராஸ் சென்னையில இருந்தோ எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் மெயின் ஜங்ஷன் வந்து தென்காசி.
ஆ,
தென்காசியில இறங்கினால் அங்க இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு இந்த ஆலயம் வந்து.
நல்லா கேட்டுக்கோங்க ஐயா. இதுல வேற இந்த கோயிலை சுத்தி வேற சிற்பமே கிடையாது. இது அகத்தியர் வழிபட்ட தலம். அகத்தியர் எந்த வடிவத்துல இருக்காரு பாத்துக்கோங்க. நம்ம அடியார்கள் யாரா இருந்தாலும் சிவனை வழிபட்டதுனால சித்தர்களும் முனிவர்களும் வாழ்ந்து கொண்டே இருக்கும் ஒரு புண்ணிய ஸ்தலம். இங்க அகத்தியர் ஒரு சிவ சமாதி மாதிரி கருவறையில உள்ளன. இது உண்மை, அதையும் கண்டுபிடிச்சாச்சு. அகஸ்தியரே இங்க அமர்ந்த ஒரு காட்சி இங்க இருக்கு. அவரோட பேரு இதான், நல்லா புரிஞ்சுக்கோங்க ஐயா. சிவ அம்மா அம்பாள் பேரு
தர்மசவர்தினி அறம் வளர்த்த நாயகி அம்மை.
நல்லதுங்க ஐயா. எல்லாருக்கும் வணக்கம். நானும் எப்படி இருக்கேன், எங்க இருந்தாலும் இந்த இடத்துக்கு கண்டிப்பா வரணும். இந்த கோயிலோட வளர்ச்சி மேலும் மேலும் நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க ஐயா. நன்றியா, நன்றியா.